Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான evening snacks recipe தான் நம்ம பார்க்க போகிறோங்க. எப்போவுமே நம்ம டீ டைமில் போண்டா, வடை, பஜ்ஜி இப்படி சாப்பிடுவோம். இது ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் போட்டு செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி கேரட், கேபேஜ் வச்சுட்டு அது பொட்டுக்கடலை, இது எல்லாமே ரொம்ப சத்தானது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த evening snacks தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். 2 கேரட் துருவி வச்சுருக்கேன். அதே அளவில் முட்டைகோசும் நான் வந்து அதே மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு 2 கேரட் பெருசாக சின்னதாக அப்படின்ற இது டவுட்லாம் வரும். அதனால இந்த மெஷரிங் கப்பில் அளந்துக்கோங்க. துருவின கேரட் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே கப்லேயே முட்டைகோசும் இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான evening snacks recipe இது. இது வந்து அப்படியே மெதுவாக இந்த மாதிரி கலந்துக்கலாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. 2 காயுமே ரொம்ப சத்தானது தான். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போது பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 2-3 எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. குழந்தைங்க காரம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு 2 சேர்த்துக்கோங்க. நறுக்கின இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன். இது வந்து புதினா வந்து கட் பண்ணல, அப்படியே முழுசாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு கட் பண்ணி போடுறதுனா கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இதோட சாப்பிடும்போது. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மெதுவாக இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்தாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது இந்த வெஜிடபிள்ஸும் இந்த பொட்டுக்கடலையும் வச்சு தான் நம்ம இந்த evening snacks வந்து செய்ய போகிறோம். 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க மெஷரிங் கப்பில், அல்லது 200 கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது பெரிய பெரிய பல்லாக இருக்குது, அதனால் ஒரு 8 பல் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சின்ன பல்லாக தானே 10 பல் எடுத்துக்கோங்க. இது வந்து கொரகொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக தேவையில்ல, ஓரளவுக்கு இந்த ரவை பதம் அந்த மாதிரி அப்படியே நல்லா பொடிச்சாலும் பரவாயில்ல. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துருக்கிற கேரட், முட்டைகோஸ் இது கூட வந்து இந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் யோசிச்சே பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் உங்களுக்கும் பிடிக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், சேர்த்தாச்சுங்க. இது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு, தூள் உப்பு நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. உப்பு, அந்த காய்கறி, அப்புறம் இந்த பொட்டுக்கடலை மாவு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. ஒரு பெரிய பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் வீடியோக்காக இந்த கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். இப்போ கலந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ஆயில் சூடாகிறதுக்குள்ளார நம்ம அதை ரெடி பண்ணிடலாம்.
ஆயில் ரொம்பலாம் தேவையில்ல, சும்மா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு, ஒரு அதோட கொஞ்சம் அதிகமாக மட்டும் சூடு பண்ணிட்டு இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சூடாகட்டும். இப்போது இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்படியே மெதுவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும், ரொம்ப அதிகம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா காய்கறியில் வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கும். அதனால் சும்மா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு விட்டுட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த அளவுக்கு இந்த 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு நல்லா ஃபுல்லாக போட்டிருக்கேன். கரெக்டான அளவில் இருந்தது. ஒரு டைம் செக் பண்ணிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். கூடவே நீங்கள் பெருங்காயத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் நான் பூண்டு சோம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பெருங்காயத்தூள் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எந்த சோடா எதுவும் சேர்க்காம போண்டா வடை பஜ்ஜி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி உங்களுக்கே பிடிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இதை வந்து சின்ன சின்ன பாலாக உருட்டிட்டு வடை ஷேப்பில் நல்லா தட்டிக்கலாம். மெதுவாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வடை மாதிரி வந்துடும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் தட்டி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவில் ஒரு 5 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இது காய்கறி சேர்த்ததுனால நீங்கள் பயப்பட வேண்டாம், தாராளமாக சாப்பிடுங்க, எதுவுமே ஆகாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த evening snacks recipe. இப்போ வந்து வடை போல் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெடியாக இருக்குங்க. இப்போ ஆயிலும் வந்து நமக்கு நல்லா சூடாயிட்ருக்கு. ஆயில் வந்து கொஞ்சம் நல்லாவே சூடாயிட்ருக்கட்டும். ஒவ்வொரு வடையாக போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. ஏன்னா இது வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கோம், உடனே திருப்பும்போது நமக்கு உடஞ்சிரும், அதாவது பிரிஞ்சிரும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு லைட்டாக நிறம் மாறினோடனே திருப்பி விடுங்க. எதுவும் ஆகாது, சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துடும். அவ்வளோதாங்க. இதே போல் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகணும். சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற அந்த மாவையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இன்ஸ்டண்ட்டான ஒரு evening snacks டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த முட்டைகோஸ் இந்த கேரட் வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 கேரட் எடுத்திங்கன்னா போதும். அதே அளவு முட்டைகோஸ் அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது கூட எந்த சாஸ் எதுவுமே தேவையில்ல, அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். டீ கூட வச்சு சர்வ் பண்ணுங்கள். Thank you.